அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பஜ்ஜி ரெசிபி. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நமக்கு எந்த காயும் தேவையில்லை. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு கடாய் எடுத்துக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பனாக இருந்த ஒரு கடாயை எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த முட்டைகளை நம்ம நல்லா அடிச்சுக்கலாம். கொஞ்சம் நுர வர அளவுக்கு நல்லா அடித்து விட்டுடலாம். நல்லா அடித்தாச்சு. ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் இது சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் இதை நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ ஒரு தவாவை நல்லா சூடாக்கி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா இதை தொடச்சி விட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுவோம். இது நல்லா ஒரு பெரிய ஆம்லேட்டாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மெல்லிசாக போட்டுக்கலாம். இல்லை எனக்கு ஒரு நாலு ஆம்லேட் இந்த மாதிரி வந்துச்சு. இந்த நாலுத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விட்டு பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் முட்டையை போட்டு சரி பண்ணிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இது இப்போ ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நான் மறுபடியும் அதே கடாய் எடுத்துருக்கேன்.
இதில் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்து.
அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதாரண மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது ஒரு சிட்டிகை ஓமம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியெல்லாம் கரைக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் கரைக்க வேண்டாம். இப்போ நம்ம ஒரு கட்டிங் போர்டு எடுத்துருக்கேன். அதில் நம்ம சுட்டு வச்சோம் இல்லையா ஆம்லெட், அதை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான வடிவத்தில் இதை கட் பண்ணிக்கலாம். நான் ஸ்கொயராக தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், நீளமாக கட் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன்.
இப்போ கரைச்சி வச்ச மாவில் இந்த துண்டுங்களை துவச்சி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டியது தான். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. நல்லா சூடானதும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எப்படி புஸ் புஸ்ன்னு வருதுன்னு. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம ஒரு சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். இது நாங்கள் கஞ்சி கூட தான் சாப்பிட போகிறோம். அதனால நான் சட்னி எதுவும் பண்ணலை. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.